வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். கார்த்திகை தீபம் சீரியல் ரெண்டாவது பாகம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முதல் பாகத்தில் எடுத்த மாதிரியே கதையை கொண்டு வராங்களா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் இருக்குது. முதல் பாகத்தில் தான் கார்த்திகோட மனைவியை கொல்ற மாதிரி காமிச்சு முடித்தாங்க. இப்போ ரெண்டாவது பாகத்துலேயும் திரும்பவும் கார்த்திக்கோட மனைவியை ரேவதியை கொல்ற மாதிரியான காட்சிகள் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரிய வருது. நேற்று கூட பார்த்திங்கன்னா ஜெயிலில் அடைக்கப்பட்ட மாயா கூட பார்த்திங்கன்னா ஜெயிலை விட்டு தப்பிச்சு வந்துடுறாங்க. திரும்பவும் போய் துப்பாக்கியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து ரேவதியை கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. கார்த்திக்கோட குடும்பம் கோயிலில் உட்காந்துருக்காங்க கொலு விசேஷத்துக்காக. ஆனால் அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு கோயிலுக்கே வந்துடுறாங்க. மாயா மறைஞ்சு நின்று கார்த்திக்கோட மனைவி ரேவதியை சுடுறதுக்காக காத்துட்ருக்காங்க. ஏற்கனவே ஒரு முறை கல்யாண மண்டபத்தில் வச்சு கார்த்திக்கோட மனைவி ரேவதியை கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ தான் வேறு ஒரு போலீஸ்காரர், பழைய போலீஸ்காரர் மாட்டிக்கிட்டு இறந்து போயிடுறாரு. அவருக்கு தான் அந்த சாமுண்டேஸ்வரியோடைய அம்மாவை கொன்னது கார்த்தியோட பாட்டி தான் அப்படின்னு சொல்லி தான் சாமுண்டேஸ்வரி கார்த்திக் குடும்பத்தை வெறுக்கிறாங்க. ஆனால் அது தப்புன்னு சொல்லி அந்த பழைய கான்ஸ்டபிளுக்கு தான் தெரியும். அவரையும் மாயா சுட்டு கொன்னுடுறாங்க. இப்போ திரும்பவும் மாயா வந்து கோயிலில் ரேவதியை சுட்டு கொல்ல முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அநேகமாக அடுத்த வாரம் அதுதான் நடக்க போகுது போல். அப்போ திரும்பவும் கார்த்திக்கு குடும்பம் இல்லாமல் தனியாக நிற்க போகிறாரா, இல்லை ரேவதி காப்பாற்றப்பட்டு திரும்ப வரப்போகிறாங்களா அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய த்ரில்லிங்கான விஷயமா இருக்குது. முதல் பாகத்திலேயே ஏற்கனவே கார்த்திகோட மனைவியை கொல்ற மாதிரி காமிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது பாகத்துலேயும் ரேவதியை கொல்ற மாதிரி காமிக்க போகிறாங்களா கார்த்திகோட மனைவியை அப்படிங்கிறதா ஒரு த்ரில்லிங்காக இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய எபிசோடில் இதை மாதிரி அது மாதிரி ஒரு ஜோசியர்கிட்ட ரேவதி கையை காட்டும்போது கைரேகையை பார்த்து இந்த பொண்ணுக்கு ஆபத்து இருக்குன்னு அந்த ஜோசியக்கார பொம்பளை நினச்சிட்டு இருக்கிற மாதிரிலாம் காமிச்சாங்க. ஆனால் அந்த விஷயத்தை, ஆபத்து இருக்குங்கிற விஷயத்தை ரேவதி கிட்ட அந்த ஜோசியக்கார பெண்மணி சொல்லலை. அப்போ உண்மையிலேயே திரும்பவும் ஆபத்து வந்துருச்சா? ரேவதியை கதையிலேருந்து தூக்க போகிறாங்களா, இல்லை ஆஸ்பத்திரியில் வச்சு காப்பாற்றி திரும்பவும் உயிர் பழைக்க வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் சீரியலில் தான் தெரிய வரும். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.